Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான கத்திரிக்காய் பஜ்ஜி தாங்க செய்ய போகிறோம். இட்லி தோசைக்கு தொட்டுக்கறக்கு சட்னி ஏதாவது செய்யணும்னா இந்த மாதிரி கத்திரிக்காய் சட்னி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். செய்கிற டைமிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான், குயிக்காக செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் சாதத்தோட வச்சு சாப்பிடவும் அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ இந்த டேஸ்டியான கத்திரிக்காய் சட்னியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் கட் பண்ண கத்திரிக்காய் ஒரு 300 கிராம் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இதோடவே 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாவை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கீறிட்டு சேர்த்துருக்கேன். 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க கட் பண்ணிட்டு. ஒரு 7-8 பல்லு பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். 7-8 பல்லு பூண்டையும் சேர்த்துட்டு இதோடவே 1/4 கப் போல் பாசிப்பருப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு சேர்த்துருக்கேன். பாசிப்பருப்புக்கு பதிலாக இதில் நீங்கள் 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பீக்கங்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. இதோடவே 2 கப் போல் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. தண்ணி அதிகமாக சேர்த்தக்கூடாது. நம்ம போட்டிருக்கிற கத்திரிக்காயும் பருப்பு எல்லாமே வெந்து வர அளவுக்கு மட்டும்தான் தண்ணி இருக்கணும். அதிகமாக தண்ணி இருந்தால் ரொம்ப தண்ணி மாதிரி ஆகிடும் சட்னி. இப்போ இதோடவே 1 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. 3 விசில் விட்டாலே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், 3 விசில் விட்டு இறக்கிட்டேன். நல்லா சூப்பராக நம்மளோட சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. அதிகமாக நம்மளுக்கு அதிக தண்ணி இல்லாமல் கரெக்டான அளவில் இருக்கிறனால நான் அப்படியே வந்து மசிச்சு எடுத்துக்கிறேன். நல்லா வந்து மத்து வச்சு மசிச்சு விட்டுக்கலாம். நம்ம அதிகமாக தண்ணி சேர்க்காதனால தண்ணி கம்மியாக தான் இருக்குது, அதனால் அப்படியே நான் மசிச்சுக்கிறேன். சப்போஸ் நீங்கள் அதிகமாக தண்ணி விட்டுட்டீங்கன்னா தண்ணியை லைட்டாக வடிச்சிட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டேங்க. நம்மளோட கத்திரிக்காய் சட்னி பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துருவோம். தாளிப்பு கரண்டியில் 1 டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது வாசமாக இருக்கும், நல்ல ஒரு வாசமாக இருக்கும். இதோடவே 1 டீஸ்பூன் போல் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்ச உடனேயே 4 வரமிளகாவை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். நம்ம தாளிப்பை நம்ம சட்னியோட கலந்துடலாங்க. அவ்வளோதான், நல்ல சிம்பிள் அண்ட் டேஸ்டியான கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து நம்ம பாசிப்பருப்பு சேர்த்துருக்கோம். உங்களுக்கு பாசிப்பருப்பு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக 2 உருளைக்கிழங்கோ இல்லைன்னா பீக்கங்காயோ சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னுமே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்டைலில் ஒரு டைம் வந்து கத்திரிக்காய் சட்னி செய்யுங்க. அப்புறம் அடிக்கடி செய்வீங்க, அந்தளவுக்கு ருசியாக இருக்குங்க. இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்கும். சாதத்தோடவையும் நீங்கள் வந்து பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் கத்திரிக்காய் பஜ்ஜியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.